ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு two type of product preparation video தான். என்ன ப்ராடக்ட்லான்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபுட் பாம், கால்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பாம், அதாவது லிப் பாம் யூஸ் பண்ணுவோம்ல அதே மாதிரி ஃபுட் பாம் அண்ட் வந்து ஃபுட் ஸ்க்ரப்பு, இந்த ரெண்டையுமே வந்துட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அண்ட் அதோட பெனிஃபிட்டு எப்படி யூஸ் பண்ணணும் இப்படின்றதெல்லாம் வந்துட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் எந்த ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னா பாம் தான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேஸ் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ நம்மளோட பாமை பொறுத்த வரைக்கும் நம்ம கால்களில் யூஸ் பண்ணும்போது கிருமி நாசினியாகவும் ஒர்க் பண்ணணும், அதே சமயம் வந்து கால்களை சாஃப்டாகவும் வச்சுக்கணும், வெடிப்பு வந்ததை க்யூர் பண்ணுறதாவும் இருக்கணும், இனி வெடிப்பு வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதாவும் இருக்கணும், அண்ட் வந்து நான் அந்த டெட் செல்லை ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த வகையில் நம்மளோட ஃபுட் பாமில் வந்துட்டு எதெல்லாம் சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கணும் அண்ட் ஸ்க்ரப்லையும் சேர்த்துக்கணும். ஸோ நான் இதில் வந்துட்டு மெயினாக துளசி, அப்புறம் கிராம்பு, வேப்பிலை, மஞ்சள் இதெல்லாமே வந்துட்டு மெயின் இன்க்ரீடியண்ட்டாக சேர்த்து ஆயில்ஸுமே சேர்த்துக்கிறேன். நம்ம லிப் பாமை பொறுத்த வரைக்கும் கோகோனட் ஆயில், பீஸ் வேக்ஸ் சேர்த்தா கூட லிப் பாம் வந்துடும். ஆனால் லிப் பாமை காட்டிலும் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கக்கூடியது தான் வந்து கால்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த பாம். ஸோ இதில் வந்து நிறைய ஆயில்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பேன். Even olive oil, palm oil, coconut oil, sesame oil, castor oil, sweet almond oil, இந்த மாதிரி எல்லா ஆயிலுமே சேர்த்திருக்கேன். இதுக்குன்னு இவ்வளோ பர்சன்டேஜ் உண்டு சேர்த்துட்டு அண்ட் அதில் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிற அந்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்து சேர்த்து நல்லா வந்து பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ பாயில் பண்ணி எடுத்து ஃபுல்லாக ஆறணும். அதே மாதிரி பாயில் பண்ணும்போது நல்லா பாயில் பண்ணிக்கணும், அதுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளோட கால்களை வந்து சாஃப்டாக வச்சுக்கும் அண்ட் வந்து வெடிப்பு வந்த வெடிப்பை க்யூர் பண்ணுறக்கும் அண்ட் இதில் டர்மரிக், துளசி இதெல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் வெடிப்புகள் வராமல் இருக்கிறதுக்கும் அண்ட் வந்து நம்மளோட கால்களை வந்து சில பேருக்கு எல்லாமே வந்துட்டு கால்களை நேச்சுரலாகவே ஒரு பேட் ஸ்மெல்லு வரும், அந்த அதாவது டெட் செல் ரிமூவ் ஆகாமல். ஸோ அது வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகும். கிருமி நாசினி அதிகமாக இருக்கிறதுனால கால்களை வந்து இந்த இச்சிங் அண்டு வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு எதுவுமே இருக்காது. ஸோ இது இதை வந்து யூஸ் பண்ணுறதுனால இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வெளியே எங்கேனாலும் போய்க்கலாம், இல்லை நைட் டைம்னாலும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் வந்து இது வந்து both men and women unisex product தான். யார் வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நம்மளோட கால்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இந்த ஸ்க்ரப்பு, ஃபுட் ஸ்க்ரப்புமே அப்படி தான். பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து லிப் ஸ்க்ரப்பில் வந்து சுகர் மட்டும் யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் கால்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கிருமிகள் அண்ட் ஏன்னா கால்கள் வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரக்கூடிய ஒன்று. ஸோ அதுக்கு நல்லா க்ளீன் பண்ணாலே நம்மளுக்கு வெடிப்பு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், தொற்றுகள் இந்த மாதிரிலாம் வரும். சில பேருக்கு புண்கள் இந்த மாதிரிலாம் வரும். அதுலேருந்துமே நல்லா ரெடியூஸ் பண்ணலாம். ஸோ இதில் வந்து ரெண்டு இன்க்ரீடியண்ட்டாக சேர்த்துருக்கேன். ஸ்க்ரப்பிங் அண்டுக்கு சுகர் அண்டு சால்ட்டு சேர்த்திருக்கேன். அண்ட் இதில் வந்து மெயின் திங்காக வந்துட்டு Neem powder, rose petal powder சேர்த்துருக்குறேன். அண்டு இன்னும் சில இன்க்ரீடியன்ட் சீக்ரெட்டாக வச்சுருக்கிறேன். ஸோ அதெல்லாமே சேர்த்து நம்ம அது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அதனால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடணும். எதை நம்ம வந்து அந்த சுகரும் சால்ட்டும் சேர்த்தோம்ல, அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா தனித்தனியாக வந்து நீர்த்துரும், தண்ணி விடுன்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. ஸோ ரெண்டையுமே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம அந்த ஃபுட் ஆயிலில் பாமை வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து நான் இதை காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறேன்ல, அதை வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிறேன். ஃபில்டர் பண்ணி வச்சு சூடோடு நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து பண்ணக்கூடாது. அந்த டப்பாலையுமே ஊற்றக்கூடாது. உங்களுக்கு வீடியோ கண்டினியூவாக இருக்கும். ஆனால் வந்து நான் ஆற வச்சு தான் எடுப்பேன். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு நான் வந்து அதை பாயில் பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களால் பார்க்க முடியும். நொறுங்கும் அப்படியே அந்த திங்ஸ் எல்லாமே நொறு நொறுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி பாயில் பண்ணணும். இல்லைன்னா சீக்கிரமாக கெட்டு போகிற தன்மை இருக்கும். ஏன்னா வந்து நேச்சுரல் இன்க்ரீடியண்ட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அது ஒன்று. ஸோ அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு இப்போ இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். நம்ம வந்து ஃபுட் பாமுக்கும் சரி ஸ்க்ரப்புக்கும் சரி பீஸ் வேக்ஸ் வந்து தேவை. ஸோ அதையுமே கட் பண்ணி மெல்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஃபுட் ஸ்க்ரப்பை வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதில் அதுலேயுமே வந்துட்டு நம்ம ஆயில்ஸுமே சேர்க்கணும். ஃபுட் ஸ்க்ரப்லேயுமே வந்து கோகோனட் ஆயில் அண்ட் வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த ஆயிலையும் சேர்க்கும்போது இன்னும் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ அதை வந்து சேர்த்து அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஒரு பக்கமாக வந்து எடுத்து வைக்க போகிறேன். சேம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளோட லிப் ஸ்க்ரப்பில் வந்துட்டு rose petal powder, beetroot powder, hibiscus powder, coffee powder சேர்த்துருப்போம். இங்கே வந்து coffee powder, neem powder, rose petal powder. இந்த இந்த இப்போ சேர்த்துருக்கிற இன்க்ரீடியன்ட்டை விட நீம் பவுடர் வந்து அதிகமாக இருக்கும். கலருமே வந்துட்டு ஒரு மாதிரி லைட் க்ரீன் கலரில் இருக்கும். உங்களுக்கு இப்போ பார்த்தா கூட தெரியும். பட் வந்து லிப் ஸ்க்ரப் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு மைல்டான ரெட்டு இல்லைன்னா டார்க் ப்ரௌன் இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். ஸோ இது வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்டும் அதிகமாக இருக்கும். ப்ராடக்ட் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக ப்ரொஃபஷ்னலாக தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். லைக் அந்த கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற வகையில் இந்த மாதிரி நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களோட விருப்பம் தான். நீங்கள் எந்த இன்க்ரீடியன்னாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து நான் வந்து ச ரிசர்ச் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கணும், கால்களுக்கு எது போட்டால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் க்யூர் ஆகும்னு சர்ச் பண்ணி இந்த இன்ஃப்யூஸ்ட் ஆயிலும் ப்ரிப்பேர் பண்ணி இது மாதிரி பண்ணியிருக்கிறேன். சில பேருக்கெல்லாம் இன்னமுமே மைண்ட் செட் இருக்குது என்னென்னா, வெடிப்பு தானே, அது பாட்டில் வந்துட்டு போகுது, அதுக்கும் பார்க்கணுமா அப்படின்னுட்டு. நல்லா ஒரு யோசிச்சுக்கோங்க. இது ஒரு விழிப்புணர்வு அவேர்னஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வெடிப்பு வந்துருச்சுன்னு வைங்களேன், கால்கள் வந்து எல்லா இடத்துக்குமே, அதாவது ப்ராடக்ட்டு சேல் பண்ணுறதுக்காக பேசுகிறா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். நீங்கள் வீட்டிலேயே கூட ஹோம் ரெமிடிஸ் மாதிரி கூட ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. அது அப்பாற்பட்ட விஷயம்.
வெடி வெடிப்பு வந்துருச்சு அப்படின்னா வந்து நம்ம கால்கள் ரெஸ்ட் ரூமுக்கு போகுது, அங்கே இங்கே எல்லா இடத்துக்கும் போகிறோம். சம்டைம்ஸ் வந்து நம்ம செருப்பு போடாமல் கூட போகிறோம். செருப்பு போட்டாலுமே இன்ஃபெக்ஷன் ஆக தான் செய்யும். இப்போ வெடிப்பு இருக்கிறதுனால கிருமிகள் வந்து ஈஸியாக, அப்புறம் இந்த தொற்று நோய்கள் இந்த மாதிரி விஷயங்கள், இப்போ புதுசாக ஒரு நோய்கள்லாம் பரவுது அப்படின்னா அதே மாதிரி நம்மளோட உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்திலாம் அது கம்மியாக ரொம்ப கம்மியாக இருக்குது, இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்குன்னா ஈஸியாக வந்து அந்த தொற்று நோய்கள் கிருமிகள்லாம் நம்ம பாடியில் வந்து உள்ளே நுழையிறக்கு ஒரு வாய்ப்பு வந்து அந்த வெடிப்புகள், காலில் இருக்கக்கூடிய வெடிப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் வந்து வெடிப்புகளை க்யூர் பண்ண முடியுமோ க்யூர் பண்ணணும். அட் the same time வெடிப்புகள் வராமலும் ப்ரிவென்ட் பண்ணணும். இன்னொன்று, வெடிப்பு வர்றதுக்கு மெயின் ரீசன் நம்மளோட பாடி டெம்பரேச்சர். ஸோ அந்த பாடி டெம்பரேச்சரையுமே வந்துட்டு நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஃபுட் ஆயிலில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம சாரி பாமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா coconut oil, sesame oil, castor ஆயில்லாம் எடுத்திருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம கால்களில் சேர்த்து நல்லா மசாஜ் பண்ணும்போது நம்மளோட பாடி வந்து டெம்பரேச்சர் வந்து கம்மியாகும். அட் the same time வந்துட்டு இப்போ நம்ம கைகளாக இருக்கட்டும் கால்களாக இருக்கட்டும், அந்த ப்ரெஷர் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, கால்களில் இந்த பாயிண்ட்டில் இந்த இடத்துல நம்ம ப்ரெஷர் கொடுத்தோன்னா இந்த ஆர்கானிக் நம்ம லைக் என்ன ஆர்கனோட பார்ட், அந்த ஏதாவது ஹார்ட்டோ பிரைனோ அதுக்குள்ளே நர்வஸ் சிஸ்டம் இங்கே மசாஜ் பண்ணால் அங்கே நம்ம உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு மசாஜ் பண்ண மாதிரி அப்படின்ற மாதிரி கால்களில் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பகுதிக்கும் ஒரு ஒரு அதாவது மசாஜ் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க, தெரப்பி பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி பாம் யூஸ் பண்ணும்போது நல்லா மசாஜ் பண்ணும்போது உள்ளே இருக்கக்கூடிய நம்ம ஆர்கன்ஸுமே வந்து ஒவ்வொரு பார்ட்ஸுமே நல்லா வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இது ஒன்று. அண்ட் வந்து நம்மளுக்கு நம்மளே இந்த மாதிரி செல்ஃப் கேர் விஷயங்கள் பண்ணிக்கும்போது இன்னும் கான்ஃபிடென்ட் அதிகமாகும். Because வந்து நிறைய லேடிஸ் வந்து இந்த மாதிரி வெடிப்பு இருக்கிறதுனாலே மெயின் அவங்களோட கால்களை யாராவது பார்த்துருவாங்களோ, அந்த எல்லாமே ஓகேவாக இருக்கும், கால்களை யாராவது பார்த்து என்னான்னு கேட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா என்கிட்ட வந்து இந்த வெடிப்புக்கு ஏதாவது இருக்கான்னு கேட்டவங்க அப்படி தான் கேட்டாங்க. Because நான் ஒரு ஒன் வீக்காக வந்து உங்களோட வீடியோ பார்த்துட்ருக்குறேன், ஆனால் கேட்குறதுக்கு தயக்கமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்னங்க சிஸ்டர் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு வெடிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும், எங்கேயாவது போனால் கூட எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலாக எனக்கு ஃபேஸ் டோன் கூட ஓரளவு ஓகே, ஆனால் வந்து என்னோடய கால்கள் வந்து இப்படி இருக்கிறதுனால ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஃபீல் பண்ணுறேன். ஒரு ஹோட்டல் போனாலும் இல்லை எங்கே போனாலும் கால்களில் என்ன பண்ணலாம், யாராவது பார்த்துருவாங்களோன்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. Because வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அந்த வகையில் அவங்க வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன், it's okay, no problem, இதுக்கு வந்து நம்மக்கிட்ட இது இருக்குது அப்படின்னும் போது தான் இருக்குதுன்னு சொல்லிட்டேன். பட் எனக்கு கொஞ்சம் வீடியோவாக மேக் பண்ணி சென்ட் பண்ண முடியுமா, நான் டீட்டெயில் பார்த்துக்கிறேன். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டாங்க. நான் சொன்னேன்ல லிப் பாமும் ஒரு கஸ்டமர் கேட்டாங்கன்னு, அதே சேம் கஸ்டமர் தான் இவங்களும். ஸோ அவங்களுக்காக தான் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ அந்த வீடியோவை நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். ஸோ ரெடி பண்ணி நம்மக்கிட்ட lip scrub and foot scrub foot பாம்லாம் அவைலபிளாக இருக்குன்ட்டு ஸ்டேட்டஸில் போட்ட உடனேயுமே ஆர்டருமே நிறைய வந்துருச்சு. இனி நான் இது நேற்று எடுத்தது வாய்ஸ் ஓவர் இன்றைக்கி கொடுக்குறேன். இன்றைக்கி நான் ப்ராடக்ட்டும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ உங்களுக்கும் வந்துட்டு இந்த ஃபுட் பாம் அண்டு ஸ்க்ரப் வந்து நீட் இருந்ததுன்னா வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபிஃப்டி கிராமில் இருந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபிஃப்டி கிராமே வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஹன் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்டர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு நீட் இருந்ததுன்னா வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து லிப் ஸ்க்ரப் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ அது அதில் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் பர்ஸ்னலாக ஒரு சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ வந்து அவங்களுக்கு நான் ரிப்ளைவும் பண்ணிட்டேன். பட் வந்து சில பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு. என்னென்னா லிப் ஸ்க்ரப்பு யூஸ் பண்ணுறோம்ல, எனக்கு வந்து வாயை சுற்றியுமே டார்க்னஸ் இருக்குது, இந்த ஸ்க்ரப்பை வந்து அந்த லிப் ஸ்க்ரப்பை அப்படியே யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்க. தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் முன்னாடியே சொல்லிட்டேன், தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து ஒரு நம்ம லிப்பு கம்பேர் பண்ணும்போது ஃபேஸு இது எல்லாமே வந்துட்டு நம்ம மைல்டாக தான் ஸ்க்ரப் பண்ணணும். ரொம்ப போட்டு தேய்க்காமல் மைல்டாக ஸ்க்ரப் பண்ணி எடுத்தாலே போதுமானது. ஸோ தாராளமாக வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லிப்பு ஸ்க்ரப்பை பொறுத்த வரைக்கும் லிப் அண்ட் வாயை சுற்றியுமே வந்துட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட அந்த கால்களுக்கு தேய்க்கக்கூடிய ஸ்க்ரப் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். லிப் ஸ்க்ரப்பை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். அது வீடியோ கொஞ்சம் அங்கே தள்ளி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கலருமே வந்து லைட்டு ஒரு க்ரீனிஷ் அந்த கலரில் தான் இருக்கும். ஸோ எப்போ வந்துட்டு ஃபுட் பாம் வந்து ரெடி பண்ணலாம். அதுக்குமே வந்துட்டு வேக்ஸ் பீஸ் வேக்ஸ் வந்துட்டு மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஆயில்ஸ் வந்து இந்த பக்கம் நான் ஆல்ரெடி மெஷர்மெண்ட் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தேன் ஆயில். அதில் ப ஒரு ப குறிப்பிட்ட அளவு வந்து நம்மளோட ஸ்க்ரப்பில் சேர்த்திருக்கேன். இப்போ பாமுக்கு வந்துட்டு நம்ம பீஸ் வேக்ஸை வந்துட்டு நல்லா வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கணும். பீஸ் வேக்ஸ் என்னடா ஒயிட் கலரில் இருக்குதுன்னு நினைக்காதீங்க, இது வந்து ஃபில்டர் பண்ணது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஸோ அதுவுமே எடுத்துகிட்டு நம்ம வந்து மெல்ட் பண்ணி இது அந்த ஆயிலையும் சேர்த்து நம்ம வந்து அந்த எடுத்து வச்சுருக்கிற கண்டெய்னரில் ஊற்றிடணும். ரொம்ப சிம்பிளான விஷயம் அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணணும். லைக் வந்து டபுள் பாயில் மெத்தடில் பண்ணணும். அதே மாதிரி ஓவர் ஹீட்டும் ஆயிடக்கூடாது. மெல்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே மாதிரி அந்த இன்க்ரீடியன்ட்டை போட்டு ஒரு இன்ஃப்யூஸ்ட் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஓவராக கருக்கிடவும் கூடாது, கொஞ்சம் பச்சையாகவும் இருந்துடக்கூடாது, பாம் வந்து கெட்டு போகணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதை வந்து ஃபைனலி வந்து ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபுட் பாமுமே ரெடி. உங்களுக்கு வந்து நம்மளோட lip scrub, lip balm and வந்து ஃபுட் பாம் அண்டு ஃபுட் ஸ்க்ரப்பெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நீடு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து இன் இன்றைக்கும் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்துட்டு ஹோல்சேலுக்கு கிடைக்குமா லிப் பாம் அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஏஸ்ங்க, நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் கூட சொல்லியிருந்தேன், லிப் பாம் வந்து ஹோல்சேலுக்குமே வந்துட்டு கொடுத்துட்ருக்கோம். ஆனால் மேக்ஸிமம் வந்துட்டு மினிமமே வந்து ஃபிஃப்டி பீசஸாவது வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்றதையுமே சொல்லியிருந்தேன். ஸோ ஸோ அதே தான் இந்த வீடியோலையும் சொல்ல விரும்புகிறேன். ஹோல்சேலுக்கும் உங்களுக்கு லிப் பாம் வந்து நீட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து குறைஞ்சது வந்து ஃபிஃப்டியாவது பண்ணியிருக்கணும். உங்களுக்கு வந்து எப்படியுமே நான் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுப்பேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் அந்த டிஸ்கவுண்ட் இதெல்லாம் கொடுத்துருக்குறேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த கண்டெய்னரில் போட்டு நான் வச்சுட்டேன். மீதி இருந்தது வந்து என்னோடய பர்சனல் யூஸ்க்கு கண்டெய்னரை தேடினேன், இல்லை. சரின்ட்டு ஒரு மூடியில் ஊற்றி வச்சுருக்கேன். அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வரும். நான் டெய்லியுமே யூஸ் பண்ணி காலி பண்ணிடுவேன் அப்படின்ட்டு அதில் மட்டும் யூ போட்டு வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ஆக்சுவலி என்னோடய கால்களில் வந்து வெடிப்புகள் இல்லை, பட் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. ஸோ அதுலேருந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் பர்ஸ்னலி நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு என்னோடய மைண்ட் செட்டுக்கும் எடுத்திருக்கேன். இதோட அந்த ஃபுட் பாமோட கன்சிஸ்டன்சின்னு பார்த்திங்க அப்படின்னா லிப் பாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அதை விட கொஞ்சம் திக்காக இருக்கும், அந்த க்ரீம் மாதிரி இருக்கும். அதோட கலருன்னு பார்த்திங்க அப்படின்னா அந்த எல்லோயிஷ் கலரில் தான் இருக்கும். வாசனை எப்படி இருக்கும்னு பார்த்திங்க அப்படின்னா டர்மரிக் ப்ளஸ் நீம் அந்த வாசனையில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு ஒன் வீக்லேயே வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் வந்து நீங்கள் விசிபிளாக வந்து பார்ப்பீங்க. அண்ட் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மக்கிட்ட இந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லை, நிறைய ப்ராடக்ட் இருக்குது. என்னோடய சேனலை வந்து நீங்கள் செ செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். உங்களுக்கு நீட் இருந்ததுன்னா வந்துட்டு என்னோடய யூடியூப் சேனலில் அபவுட்டில் வந்துட்டு நான் லிங்க் கொடுத்துருப்பேன், என்னோடய வாட்ஸ்அப் லிங்க்கு. ஸோ நீங்கள் வந்து அதை டச் பண்ணி நீங்கள் வந்து என்னை வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஆர் வந்து வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களோட டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். அண்ட் வந்து கோர்சஸ் அவைலபிளானு கேட்குறீங்க. நான் வந்து கோர்சஸ் எல்லாம் செட் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் என்னோடய கால்கள் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. உங்களோட சீசன் அண்ட் ஏரியாவை பொறுத்து இதோட கன்சிஸ்டன்சி டிஃப்ரெண்ட் ஆகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஹார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கைகளை ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. மெல்ட் ஆயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்பூனை வச்சு கூட எடுத்துக்கலாம். ஆனால் மெல்ட் ஆக வாய்ப்பு இல்லை. ஸோ இது மாதிரி எடுத்து உங்களோட வெடிப்பு வர இடத்துலன்னு மட்டும் இல்லாமல் உங்களோட கால்களுக்கு மேலே, கீழே, அடிப்பகுதி, க விரல்களுக்கு இடையில அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நல்லா அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி மஞ்ச மசாஜ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சூப்பர்பாக ஃபுட் வந்துட்டு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அண்ட் வெடிப்புலேருந்தும் ப்ரிவெண்ட் பண்ணலாம், கிருமி நாசினியுமே இல்லாமல் இருக்கும். அண்டு மோர் தென் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றது கொடுத்து வச்சுக்கோங்க. சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. Thank you so much.